காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. 37வது சங்கீதம் 3வது வசனம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும். எது சத்தியம்? யோவான் 17:17 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வசனமே சத்தியம். கர்த்தர் நம்முடைய நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். பிரதான மேய்ப்பர், நம்மை பெயர் சொல்லி அழைத்தவர், நம்மை வழி நடத்துகிறவர், நம்மை மந்தையிலே கொண்டு வந்து சேர்த்த நல்ல மேய்ப்பர். அந்த நல்ல மேய்ப்பர் தருகிற நல்ல மேய்ச்சல் தான் கர்த்தருடைய வசனங்கள். இந்த வார்த்தைகள் தான் நம் மேய்ப்பர் தருகிற மேய்ச்சல். இதை மேய்ந்து கொள்ள வேண்டும், இதை உட்கொள்ள வேண்டும். இந்த வசனத்தால் நம்முடைய இருதயத்தை நிரப்ப வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்கள், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். இப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, நாம் சத்தியத்தை எந்த மட்டும் மேய்ந்து கொள்ளுகிறோமோ அதனால் நமக்குள்ளே நம்பிக்கை இன்னும் உறுதிப்படும், நம்மில் நற்கிரியைகள் வெளிப்படும். இந்த வசனம் நமக்குள்ளே போக போக நமக்குள்ளே நம்பிக்கை உண்டாகும். அந்த நம்பிக்கை மிகவும் உறுதியானதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, நம்மில் நற்கிரியைகள் வெளிப்படும். பேதுரு இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாமல் வேதனையோடு துக்கத்தோடு படகை கடற்கரையிலே விட்டு வலையை அலசி கொண்டிருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வருகிறார். அந்த இடத்துல வந்து பேதுருவினிடத்துல கேட்டு அவன் படகுல ஏறி உட்கார்ந்திருக்கிறான். படகுல ஏறி உட்கார்ந்து இயேசு என்ன செய்தார் என்றால் போதிக்க ஆரம்பித்தார், வசனங்களை கொடுக்க ஆரம்பித்தார். லூக்கா சுவிசேஷம் 5வது அதிகாரம் 1 முதல் நாம் அதை பார்த்தால் நமக்கு அது தெரியும்.
வசனத்தால் நிரப்புகிறார், நல்ல மேய்ச்சலை கொடுக்கிறார். வசனம் பேச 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 பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், படகை ஆழத்துக்கு கொண்டு போ என்று. பேதுரு படகை ஆழத்துக்கு கொண்டு போகிறான். இப்பொழுது சொல்லுகிறார், வலையை போடு என்று சொல்லுகிறார். பேதுரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இரவெல்லாம் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் அதை செய்கிறேன் என்று சொல்லி வலையை போடுகிறான். பேதுரு வலையை போட காரணம் என்ன? அவனுக்குள்ளே உண்டான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கான காரணம் என்ன? கர்த்தருடைய வசனம், கர்த்தர் தந்த நல்ல மேய்ச்சல், அந்த வார்த்தையின்படி வலையை போட்டான். படகு நிறைய மீன்கள் கிடைத்தது. மீன்கள் கிடைத்த பிறகு இன்னும் வலையிலே அநேக மீன்கள் இருக்கிறது. அவன் அப்படியே விட்டு விடாமல் என்ன செய்தான் தெரியுமா? தன்னுடைய கூட்டாளிகளுக்கு கை காட்டுகிறான். அவர்களுடைய படகையும் கொண்டு வந்து மீதமுள்ள மீன்களை அந்த படகும் நிறைய எடுத்தார்கள் என்று லூக்கா 5வது அதிகாரம் முதல் பகுதியில் நம்மால் பார்க்க முடியும். வசனத்தாலே நிறைந்த போது நம்பிக்கை உண்டானது. நம்பிக்கை மட்டுமல்ல, அவனில் நற்கிரியையும் உண்டானது. தன் படகு நிறைய மீன்கள் கிடைத்ததும் மீதி மீன்களை விட்டுவிட்டு போகாமல் தன் கூட்டாளிகளுடைய படகும் நிரம்ப வேண்டும் என்று அவர்களுக்கும் அவன் உதவி செய்கிறான், அவர்களுக்கும் அவன் கை காட்டுகிறான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த சத்தியத்தை சரியாய் மேய்ந்து கொண்டால் நமக்குள்ளே நம்பிக்கையும் நற்கிரியையும் உண்டாகும். வசனத்தால் நிரப்பப்பட்ட பேதுரு நம்பிக்கை உள்ளவனாகவும் நற்கிரியைகளை செய்கிறவனாகவும் மாறுகிறான். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தருகிற நல்ல மேய்ச்சலாகி உம்முடைய வசனங்களை ஒவ்வொரு நாளும் விரும்பி உட்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நம்பிக்கையிலும் நற்கிரியைகளிலும் வளர உறுதிப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.